அவர்கள் அவர் ஆன்மீகத்திலே பார்க்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் ஆக்ரோஷமாக நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு தான் தெரியும். அவர்கிட்ட பகுதி செயலாளராக இருக்கும்போது நான் பணியாற்றுகிற போது நாங்கள்லாம் எப்போ நல்ல வார்த்தை சொல்லுவார், எப்போ கோச்சிப்பார், அந்த அளவுக்கு எங்களுக்கு இனிய இப்போ பார்த்தா அவரே கடவுள் மாதிரி காட்சியளிக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நான் சாதனைகளை சொல்லிவிட்டு போகலாம், ஆனால் சரித்திரத்தை சொல்லணுமா இல்லையா? அதே மாதிரி ஐசிஎஃப் சுரேஷ், எபி, ஜானிக்கு எப்போ கோபுரம் தெரியாது, ஆனால் எப்பவும் ஆசை இருக்கும். கட்சியினுடைய அற்புதமான பணியாளர் நம்முடைய முருகேசன் அவர்கள் எவ்வளவு உயரமோ அவ்வளவு மேன்மையான ஒரு அற்புதமான மனிதர். நான் லா காலேஜ் படிக்கும்போது என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க மிசால. எதிர் வீட்டில் அண்ணன் குபேந்திரனும் அண்ணன் வீட்டுக்கு ராமூர்த்தியும் எதிர் வீட்டிலே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் விம்கோ நகர் சேகர், வில்லிவாக்கம் குபேந்திரன், அந்த பாரம்பரியமிக்க குடும்பத்தினுடைய அற்புதமான நம்முடைய ராமமூர்த்தி அவர்கள். மரியாதைக்குரிய நம்ம லோகு பாபு, லோகு பாபு அல்ல தியாக பாபு. அவரை பாடுறதுக்கு என்னை வரும்போதெல்லாம் பார்க்கும்போது யாரோ புதுசாக வந்திருக்கிறான்னு நினைக்காம அண்ணன் சிட்கோ சேகர் அவர்கள் என்னை அரவணைத்து எனக்கு அன்பு பால் கொடுத்து பாராட்டிய ஒரு அற்புதமான மனிதர். நம்ம தீனதயாளனை பற்றி சொல்ல முடியாது, நான் வளர்த்த பிள்ளை. சொந்தக்காரர் இல்லை, சொந்த கார் வைத்திருந்தவர்கள் எல்லாம் பெரிய ஆள் அவங்கெல்லாம். அதுக்கு பின்னாடி இளையா, இளையாவுக்கு வயிறும் மனசும் ஒன்று பெருசு, மனசு ரெண்டும் ஒன்று. மரியாதைக்குரிய காஞ்சி பாஸ்கர் கொஞ்சம் பாலிஷ் போட்டான்னா எப்பேற்பட்ட பேச்சாளர் உண்மையிலேயே. சந்தீப், சந்திப்போமா என்று நினைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு தடவையும் மேடைக்கு வந்து பேசுகிற அருமையான சந்தீப். இப்படி இருக்கிற இந்த இடத்திலே நகரத்திற்கு அக்கா கலைச்செல்வி அவர்கள், அதாவது சில பேர் இருக்கிற இடம் தெரியாது, ஆனால் வாசம் தெரியும். ஒருத்தன் கேட்டான், ஒருத்தன் சொல்லிட்டேன், ஒருத்தன் கேட்டான், இந்த குயில் எங்கே கூவுகிறது, அது இந்த பக்கம் போகுது அந்த பக்கம் போகுது, இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொன்னான். கடைசியாக ஒருத்தன் கண்டுபிடிச்சு சொன்னான், திரியுதா குரல், குயில் தெரியலையா, திரிகிற குரல் வாண்டரிங் வாய்ஸ்ன்னு பேர் வைடான்னு சொன்னான். அப்படிப்பட்ட அருமையான அக்கா அவர்கள், அவர்களையும் வணங்கி அண்ணன் கேப்டன் நம்முடைய காஞ்சி துரை அவர்கள் எப்போது பார்த்தாலும் ஆரோக்கியமாக இருப்பதாகவே காண்பித்துக் கொள்வார்.
சுகு சென்று அன்பு சகோதரர் சுகு அவர்கள், நான்லாம் அங்கே அம்பேத்கர் சிலைக்கெல்லாம் மாலை போட்டு பேசுகிற போதெல்லாம் அவங்களாம் அவங்க அவ்வளோ பெரிய ஒரு, நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் பூக்களை பொழுவது அப்புறம் இருக்கட்டும், வேர்களை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பூக்களை வாசித்தால் பூக்கள் மறுபடியும் மறுபடியும் வரும், வேர்கள் தான் அங்கேயே இருக்கும். அங்கே இருக்கிற அற்புதமான வேர்கள். இங்கே ழகரத்துக்கு சிறப்பு தமிழ். நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி அழகன் பேர்லேயே ழகரம் இருக்கு. தமிழை வளர்த்த தாத்தாவினுடைய பேரன், அவருக்கு ழகரம் இருக்கிறது. சொந்த பணத்திலே தொண்டாற்றி கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்த சொந்தம் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவர் பேசுகிற போது ரெண்டு செய்தி தெரியும். அன்பா பேசுகிறார் தெரியும், ஆனால் மென்மையாய் பேசுவார். ஒரு காதலினுடைய வார்த்தைகள் காதுக்கு கிடைக்கிறதா என்று திரும்பி திரும்பி தாழ்ந்து பார்ப்பதை போல அவர் பேசுவதை நாங்கள் உற்று உற்று கவனிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான பேச்சாளர். நான் அவர் தாத்தாவிடம் போய் பேசுகிற போது ஒரே வரிதான் பேசுவார். அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், கிளம்பு, ஏன்னா நிறைய பேசுவேன், நீ உங்களை கிளம்பு. அந்த அளவுக்கு அந்த வீட்டு வாசலிலே, அந்த வீட்டு வாசலில் என்ன இருக்கிறது தெரியுமா? தமிழ் இருக்கிறது, தமிழகம் இருக்கிறது, ஒப்பற்ற தலைவர், தலைவரின் காலடி மண் இருக்கிறது, எங்களுடைய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய எண்ணம் இருக்கிறது, எங்களுடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலினுடைய வண்ணம் இருக்கிறது. அந்த வீட்டு வாசலிலே தான் இது பாடப்பட்ட திருக்கோவில், போற்றப்பட்ட ஸ்தலம். அங்கதான் ஆழ்வார்களாம் ஞானஸ்நானம் செய்து வைக்கிற பாடுகிற இடமா இருக்கிற எங்களுடைய மரியாதைக்குரிய வெற்றி அழகன். வெற்றி அழகன் என்பவர் சட்டமன்ற உறுப்பினர்ல நம்மோடு சமமாகவே இருப்பவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சட்டமன்ற உறுப்பினர். இன்னும் எங்களுடைய மரியாதைக்குரிய போர் முரசம். நான் கோலார் தங்கவயலையும் பணியாற்றிருக்கிறேன், நான் திராவிடமணி பெங்களூர்லேயும் அவர்கிட்டையும் பணியாற்றிருக்கிறேன். நான் உங்களை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே அண்ணாவை பார்ப்பதைப் போல.
காதலிலும் களத்தினிலும் தாயகமே பேச்சு, கணவனுக்கும் மனைவிக்கும் திராவிடமே மூச்சு என்ற கலைஞருடைய முரசொலியில் 1950களிலே முழங்கிய அந்த வீர வரிகளை சொல்லி இன்றைக்கு இந்த சாதனை கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அருமையண்ணன் கூபி ஜெயின் அவர்களுக்கு கர்நாடக மாநில தமிழர்களின் சார்பாக இந்த நூலை நான் அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
அண்ணா.
அப்படி பாருங்க. தென்னாட்டை தீந்தமிழை சீர்கெடுக்கும் பகைவர்களை செங்களத்தில் மோதாமல் செந்தமிழர் ஓய்ந்ததில்லை. என் நாட்டை காக்க எழுகின்ற தீப்பந்தம் எத்தர்களை எரிக்க எழுக இளைஞர்களே எழுக எழுக.
நிர்வாகிகளும் வருக என்று நன்றி உரையாற்றுகிறேன்.
ஒரே நிமிஷம் எல்லாம் உட்காருங்க. தயவு செய்து உட்காருங்க தம்பி, நாகராஜ் பையன் தம்பி உட்காருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம். அம்மா மகளிர் ஒரே ரெண்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பிச்சு உடனடியாக முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா, அந்த கூடாரத்திலிருந்து இளைய சமுதாயத்தை சேர்ந்த 15 தவெக உறுப்பினர்கள் இன்று தன்னுடைய காலையும் கொண்டு வந்து இந்த மேடையிலே இருக்கிறார். ஞாபகம் வச்சுங்க, இது வந்து ஒரு சின்ன கல்லு தான். நாங்க இழுக்கணும்னு நினைச்சா அத்தனை பேரையும் உடைச்சிருவோம். இதெல்லாம் வந்து உரமேறிய மரம். இங்க வந்து நீங்க வாய்ஸ் அவ்வளோலாம் விட முடியாது. இப்போ வந்து இருக்கிறது வந்து ஒரு சாம்பிள் தான். எங்களுடைய அமைச்சர் முன்னில இன்னும் பல பேரை சேர்க்கிறது தயாரா இருக்கிறோம். அவர்கள் எல்லாம் மேடை கழுத்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில அவளை திமுகவில் இணைக்கிறோம்.
அண்ணா அப்படியே ஏங்க அப்படியே இருங்க அண்ணா, அப்படியே இருங்க.
வாழ்க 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 வாழ்க.
தவெக கட்சியிலிருந்து சகோதரர்கள் T Arun, R Babu, T Silambarasan, V Ponraj, I Palani, T Vinod, P Vicky, S Srikanth, E Paramasivam, G D Kalaiselvan ஆகியோர் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்கள். அனைவரும் 104வது ஆவட்டத்தை சேர்ந்தவர்கள்.
ரசிகரா இருந்து டிவி கட்சியில வந்து இணைஞ்சேன் நான் வந்து, சரிங்களா? அதாவது அந்த கட்சியில வந்து உழைப்பை பார்க்க மாட்டாங்க, பணத்தை பார்க்கறாங்க. ஸோ நான் வந்து ஒரு 2 வருஷமாவே கட்சிக்காக உழைச்சி மாநாடுல இருந்து கட்சி வந்து வளரணும்னு நினைச்சி ஆர்டர் பண்ணி கஷ்டப்பட்டேன். ஸோ அதை வந்து அவங்க யோசிக்காம அடுத்து அடுத்து ஆள் வராங்களா பணத்தை பார்த்து மேல இடத்துல வச்சுட்டாங்க, எங்களை கீழே இறக்கிடுறாங்க, மதிக்கிறது கிடையாது. ஸோ அதாவது நம்ம வில்லிவாக்கம் நம்ம கூபே ஜெயின் அவர்கள் முன்னிலையில் வந்து இணைந்து நாங்கள் வந்து ஸோ டிவிகே கட்சியிலிருந்து வந்ததுக்காக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இன்றைய முதலமைச்சர் வந்து ஸோ நல்ல ஒரு விடியலுக்காக நம்மளுக்காக வச்சிருக்காரு. நான் வந்து படம் அதெல்லாம் பார்த்து ரசிகராக இருந்தேன். ஸோ அது வந்து தவறுதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆள போகிற தகுதி நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு நிமிடம் நான் யோசிக்காம டிவிகே கட்சியில் இருந்ததுனால நான் மிகப்பெரிய தவறு செஞ்சேன். ஸோ அதை வந்து என்னை வந்து ஒரு திருத்தி நல்ல வழியில கொண்டு போனவர் எங்கள் அண்ணன் அருண்குமார் அவர்கள். ஸோ அவர் தலைமையில வந்து டிவிகே கட்சி அவர் தலைமையில வந்து 104 வட்டத்தில் ஆரம்பித்தோம். ஸோ அது அப்படியே வந்து பணம் மாற்றுதல் வந்து ஆளுகள் வந்து அதை அப்படியே மாற்றிட்டாங்க. ஸோ நம்ம எங்கள் வட்டம் லோகபாபா அண்ணா அவர்கள் முன்னிலையில், கூப்பி ஜெயின் அவர்கள் முன்னிலையில் நாங்கள் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ் சட்டமன்ற கூப்பி ஜெயின் அவர்கள் சட்டமன்ற வெற்றி அவர்கள் முன்னிலையில் நாங்கள் வந்து இன்று இணைந்தோம் திமுக கட்சியிலே. ஸோ எங்களுக்கு வந்து இந்த நாள் விடிய நாளாக வந்து அமைஞ்சது. ஸோ வெற்றி நாளாக வந்து 2026இல் 234 தொகுதியிலும் வெல்வோம். எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு, நம்ம டிவிகே கட்சின்றவங்க நினைக்கிறவங்க வந்து ரசிகராக நம்ம அந்த கட்சியில் ரசிகராக விஜய்க்கு இருந்தோம். ஸோ அது அரசியலுக்காக இருந்தோம்னா நம்மளுக்கு அது ஆபத்து. அது மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ஏழைப்பட்ட பையன். ஸோ நான் ஆட்டோ டிரைவரு. என்னால் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அது அதிகபட்சம் சம்பாதிக்க முடியும். அதை வச்சு என்னால் ஒரு 200 ரூபாயிலிருந்து 500 வரையும் பண்ண முடியும், கட்சிக்கு உழைக்க முடியும். அவங்க 10,000 20,000 பார்க்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒருத்த உள்ள பையன் நான் கிடையாது, நான் கஷ்டப்படுற பையன். அதுக்கு அழகு பார்த்து அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு பசங்களுக்கு உயிர்த்து நிற்க மேடையில் நிற்க வச்சு அழகு பார்த்த சட்டமன்ற வெற்றி அழகன் அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல் மேடை இருந்து பேசுகிறேன். ஸோ தவறாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கிங்க. ஸோ முதல் மேடையில் அழகு வச்சு பார்த்ததுக்கு திமுக அண்ணன்களுக்கு அனைவருக்கும் என் முதல் வெற்றி முதல் வாழ்த்தை நான் தெரிவித்துக்கிறேன்னா.
நன்றி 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 தம்பி. உங்களை எல்லாம் அரவணைத்து செல்கின்ற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் நிச்சயமாக ஒத்துழைப்பு கூடுவார்கள். இது போல எல்லா வட்டத்திலையும் ஒவ்வொரு அணிகளிலும் மாற்றுக் கட்சியினர் தேர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் முன்னிலையிலே மிக முக்கிய நிர்வாகிகள் 2-3 பேர் வர இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வரவில்லை. அமைச்சர் வந்திருந்தால் நிச்சயமாக இங்கே இருந்திருப்பார்கள். கிட்டத்தட்ட பகுதி செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வர்றதுக்கு இருக்காங்க. ஆகையால் ஒவ்வொரு நாளும் இனி திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த அணில் கூட்டத்தை இணைக்கின்ற பணியை விடாமுயற்சியாக செய்வோம், வென்று காட்டுவோம். 2026 நமதே என்று கூறி நன்றி நன்றி நன்றி.